மதிப்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவளாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். உலகில் மக்களை நல்வழிப்படுத்துவதாக கூறி சிறப்பான வேதங்கள் இன்று பலரும் பல வேதங்களை தங்களுக்கு மத்தியில் வைத்துக் கொண்டு வழிபாடு செய்கிறார்கள். ஆனால் அந்த வேதங்களில் தவறுகளும் அசிங்கங்களும் ஆபாசங்களும் நிறைந்து காணப்படுவதை பார்ப்பவர்கள் அவதானிக்க முடியும். இன்றைய உலகில் பல தரப்பினராலும் பல வகையான விமர்சனங்களுக்கும் உட்படுத்தப்படும் ஒரு வேதமாக திருமறை திருக்குர்ஆன் காணப்படுகின்றது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத, இஸ்லாமிய மார்க்கத்தின் வளர்ச்சியையும் வேகத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாத பலர் இஸ்லாத்திற்கு எதிராக தங்கள் விஷம கருத்துக்களை பரப்புவதில் குறியாக இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த அனைத்து விமர்சனங்களையும் தாண்டி இஸ்லாம் தான் தூய்மையான மார்க்கம் என்று உலகமே ஒத்துக்கொள்ளும் அளவிற்கு தன்னை தானே உண்மைப்படுத்தும் வேதமாக புனிதமிக்க திருமறை Quran காணப்படுகின்றது. இன்றைய நாட்களில் திருமறை திருக்குர்ஆனை வேதமாக ஏற்றுக்கொண்டிருக்கும் நமது சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை சிந்திக்கும் போது அவர்களின் நிலை மிகவும் கவலைக்கு உரியதாகவே காணப்படுகிறது. ஏனென்றால் இறைவனிடமிருந்து வந்த வஹியை தம் கரங்களில் வைத்துக் கொண்டிருக்கும் நமது சமுதாய சொந்தங்கள் அதை பற்றிய உண்மையான கண்ணியத்தை புரிந்து அதற்குரிய உரிமையை கொடுப்பதாக தெரியவில்லை. வயதில் மூத்த பலருக்கும் இன்றும் Quran ஓத தெரியாத அவல நிலை காணப்படுகிறது. வருடத்தில் ஒரு தடவை கூட Quran ஐ திறக்காத பலர் நம் சமுதாயத்தில் இன்றும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ரமலான் மாதத்தில் மாத்திரம் Quran ஐ முற்படுத்திவிட்டு மற்ற 11 மாதங்களும் அதை மறந்து வாழ்வோர் நம்மில் பலர் இருக்கிறார்கள். மரணித்தவர்களுக்கு மாத்திரம் Quran ஐ ஓதிவிட்டு காலம் கழிப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். Quran சாதாரண மக்களுக்கு புரியாது, 64 கலைகள் படித்த அறிஞர்களுக்கு தான் புரியும் என்று கூறி இன்றும் மக்களை ஏமாற்றி பிழைப்பவர்கள் இருக்கிறார்கள். Quran ஐ உழு செய்துவிட்டுத்தான் தொட வேண்டும், உழு இல்லாதவர்கள் தொடக்கூடாது என்று கூறி ஓத நினைப்பவர்களுக்கும் தடை போடுபவர்கள் நிறையவே உள்ளனர். ஆனால் திருமறை திருக்குர்ஆனும் நபி அவர்களின் வாழ்வும் திருமறை Quran இன் முக்கியத்துவம் தொடர்பாக பல ஆழமான கருத்துக்களை முன்வைத்து இருப்பதை ஏனோ இந்த இஸ்லாமிய சமுதாயம் புரிந்து கொள்வதில்லை. திருமறை திருக்குர்ஆன் தொடர்பாகவும் அதனை ஓதுவது தொடர்பாகவும் இஸ்லாம் முன்வைக்கும் கருத்துக்களை பாருங்கள். திருமறை திருக்குர்ஆனின் ஒவ்வொரு வசனத்தின் பெருமானத்தை பற்றியும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் அருமையாக தெளிவுபடுத்துவதை பாருங்கள். நாங்கள் பள்ளியின் திண்ணையில் இருக்கும்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். உங்களில் ஒருவர் பாவத்திலும் உறவை துண்டிப்பதிலும் ஈடுபடா வண்ணம் புத்ஹான் அல்லது அகீக் என்ற இடத்திற்கு சென்று கொழுந்த திமில் உடைய இரு பெண் ஒட்டகங்களை கொண்டு வர விரும்புவாரா என்று கேட்டார்கள். அதற்கு நாங்கள், அல்லாஹ்வின் தூதரே, அதை நாங்கள் விரும்புகின்றோம் என்று பதிலளித்தோம். உங்களில் ஒருவர் அதிகாலையில் பள்ளிக்கு சென்று மகத்துவமும் கண்ணியமும் நிறைந்த அல்லாஹ்வின் வேதத்தில் இருந்து 2 வசனங்களை விளங்கவோ அல்லது ஓதவோ கூடாதா?
அவ்வாறு சென்று இரு வசனங்களை ஓதுவது இரு பெண் ஒட்டகங்களை விடவும் சிறந்தது. 3 வசனங்கள் 3 பெண் ஒட்டகங்களை விடச் சிறந்தது. 4 வசனங்கள் 4 ஒட்டகங்களை விடச் சிறந்தது. இந்த அளவுக்கு வசனங்கள் இதே அளவுக்கு ஆண் ஒட்டகங்களை விடச் சிறந்தது என்று சொன்னார்கள். அறிவிப்பவர் உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நூல் முஸ்லிம். ஒவ்வொரு வசனத்தை ஓதுவதற்கும் ஒவ்வொரு ஒட்டகங்கள் கிடைப்பது சமமானது என நபி அவர்கள் தெரிவிக்கிறார்கள். இவ்வளவு நிறைவான பலன்கள் கிடைக்கும் திருமறை திருக்குர்ஆனை ஓதுவதற்கு நம்மில் எத்தனை பேர் ஆர்வம் காட்டுகின்றோம்? அதன் வசனங்களை படித்து விளங்க வேண்டும், அதன் மூலம் இம்மை மறுமை பயன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் நம்மில் எத்தனை பேருக்கு இருக்கிறது? வேத புத்தகமாக வாழ்க்கை வழிகாட்டியாக இறக்கப்பட்ட திருமறை திருக்குர்ஆன் பக்தி பரவசத்தோடு பார்க்கப்படுகிறதை தவிர படிக்கப்படவில்லை. தூசு தட்டி கண்ணாடி பெட்டிகளில் வைத்து பாதுகாப்பவர்கள் தூய்மையான வேதத்தை படித்து உணர ஆசைப்படுவது இல்லையே. திருமறை திருக்குர்ஆனை ஓதுபவருக்கு வசனத்திற்கு ஒரு ஒட்டகம் கிடைப்பதை போல் ஒரு எழுத்திற்கு 10 நன்மைகளையும் இறைவன் அள்ளித்தர தயாராக இருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் வேதத்தில் இருந்து ஓர் எழுத்தை ஓதுபவருக்கு ஒரு நன்மை உண்டு. ஒரு நன்மை 10 நன்மைகளை போன்றதாகும். அலிஃப் லாம் மீம் என்பதை ஓர் எழுத்து என்று சொல்ல மாட்டேன். மாறாக அலிஃப் ஓர் எழுத்து, லாம் ஓர் எழுத்து, மீம் ஓர் எழுத்து என்றுதான் கூறுவேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். நூல் திர்மிதி. ஒரு எழுத்தை ஓதினால் கூட 10 நன்மைகளை இறைவன் அதன் மூலம் நமக்கு வழங்குவதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். உதாரணமாக ஓர் இடத்தில் இருக்கும்போது திருமறை திருக்குர்ஆனின் 10 வசனங்களை நாம் ஓதினால் அந்த வசனங்களில் இருக்கும் ஒவ்வொரு எழுத்திற்கும் 10 நன்மைகள் என்ற அடிப்படையில் பல்லாயிரக்கணக்கான நன்மைகளை அள்ளித் தருவதற்கு இறைவன் தயாராக இருக்கிறான். இந்த நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் எத்தனை தடவைகள் முயற்சி செய்திருப்போம்? சிந்தித்து பாருங்கள். இறைவனின் தூதர்களான வானவர்கள் நம்முடன் இருக்கும் பாக்கியம் கிடைப்பது என்பது உண்மை முஃமினுக்கு எவ்வளவு சந்தோஷமான செய்தியாக இருக்கும் என்பதை நினைத்து பார்த்தாலே உள்ளம் குளிர்ந்துவிடும். நபி அவர்களின் நற்செய்தியினை பாருங்கள். Quran ஐ நன்கு மனனம் செய்து தங்கு தடையின்றி சரளமாக ஓதுபவர் அல்லாஹ் கட்டுப்பட்ட கண்ணியமிக்க மலக்குமார்களுடன் இருக்கின்றார். சிரமம் மேற்கொண்டு தட்டு தடுமாறி ஓதுபவருக்கு இரு கூலிகள் இருக்கின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நூல் முஸ்லிம் அண்ட் திருமதி. நல்லவராக இருந்து கொண்டு Quran ஐ ஓதுபவருக்கும், நல்லவராக இருந்து கொண்டு Quran ஐ ஓதாமல் இருப்பவருக்கும், தீயவராக இருந்து கொண்டு Quran ஐ ஓதுபவருக்கும், தீயவராகவும் இருந்து கொண்டு Quran ஐயும் ஓதாமல் இருப்பவருக்கும் உவமானம் என்னவென்பதை பிரித்து பிரித்து உதாரணம் கூறி நபி அவர்கள் தெளிவுபடுத்தும் காட்சியினை பாருங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், Quran ஐ ஓதுகின்ற நல்லவரின் நிலையானது எலுமிச்சை போன்றதாகும். அதன் சுவையும் நன்று, வாசனையும் நன்று. நல்லவராக இருந்து Quran ஓதாமல் இருப்பவர் பேரிச்சம்பழத்தை போன்றவர் ஆவார். அதன் சுவை நன்று, அதற்கு வாசனை கிடையாது. தீயவனாகவும் இருந்து கொண்டு Quran ஐ ஓதுகின்றவரின் நிலை துளசி செடியின் நிலையை ஒத்திருக்கின்றது. அதன் வாசனையும் நன்று, சுவையோ கசப்பு. தீமையும் செய்து கொண்டு Quran ஐயும் ஓதாமல் இருப்பவனின் நிலை குமட்டிக்காயின் நிலையை ஒத்திருக்கின்றது. அதன் சுவையும் கசப்பு, அதற்கு வாசனையும் கிடையாது. அறிவிப்பவர் அபு மூசல் அஸ்ஸரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நூல் புகாரி. இஸ்லாம் பொறாமை என்ற கெட்ட குணத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று கண்டிப்பாக பல இடங்களில் தெளிவுபடுத்துகிறது. ஆனால் இரண்டு விஷயங்களில் தாராளமாக பொறாமைப்படலாம், பொறாமைப்பட வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. அதில் ஒன்றாக திருமறை Quran ஓதப்பட வேண்டும் என்பதனையும் நபி அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு விஷயங்களை தவிர வேறு எதற்காகவும் பொறாமை கொள்ளக்கூடாது. ஒன்று, ஒரு மனிதருக்கு அல்லாஹ் வேத ஞானத்தை வழங்கியுள்ளான். அதனை அவர் இரவு நேரங்களில் ஓதி வழிபடுகின்றார். இரண்டு, இன்னொரு மனிதருக்கு அல்லாஹ் செல்வத்தை அளித்துள்ளான். அவர் அதனை இரவு பகல் எல்லா நேரங்களிலும் தானம் செய்கின்றார். அறிவிப்பவர் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். நூல் புகாரி. திருமறை Quran உடன் ஒட்டி வாழ்பவர்களை பார்த்து நாமும் பொறாமைப்பட்டு அவர்களைப் போல் திருமறை Quran ஐ நமது வாழ்வில் இணைத்து குர்ஆனிய வாழ்க்கையை வாழ முற்பட வேண்டும். அல்லாஹ்வின் ஆலயமான பள்ளியில் திருமறை Quran உடன் தொடர்பு வைப்பவர்கள் தொடர்பாக விரிவாக பேசும் ஒரு செய்தியை பாருங்கள். அல்லாஹுடைய வீடுகளில் ஒரு வீட்டில் மக்கள் கூடி அல்லாஹுடைய வேதத்தை ஓதி தங்களுக்கு மத்தியில் அதனை ஓதி காட்டி பாடம் படிக்கும் போது அமைதி அவர்களின் மீது இறங்காமல் இருக்காது. அவர்களை அருள் அரவணைத்துக் கொள்கின்றது. மலக்குகள் அவர்களை சூழ்ந்து விடுகின்றனர். Quran ஓதும் அவர்களை அல்லாஹ் தன்னிடம் உள்ள மலக்குகளிடம் நினைவு கூறுகின்றான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். நூல் முஸ்லிம். திருமறை திருக்குர்ஆனை கற்றுக்கொள்வது, கற்றுக் கொடுப்பது, அதனுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வது போன்ற விஷயங்கள் அனைத்தும் இம்மை மற்றும் மறுமையில் அதிக நன்மைகளை பெற்றுத்தரும் செயல்பாடுகள் ஆகும். இதன் அடிப்படையில் இறைவனின் இறுதி வேதமான புனித திருக்குர்ஆனை நமது வாழ்வில் எடுத்து நடந்து குர்ஆனிய சமுதாயமாக மாற எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.